Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 13. மணி 11 தொட வீட்டுக்குள் நுழைந்த வீராவை வரவேற்றது என்னவோ ஹாலில் அமர்ந்திருந்த பெற்றவர்களும் சகோதரியும் தான். மூவரும் இன்னும் உறங்காமல் அமர்ந்திருப்பதைக் கண்டவன் அவர்கள் தன்னிடம் என்ன கேட்பார்கள் என தெரிந்தும் கண்டுகொள்ளாதவாறே விலகிச் சென்றான். தன்னை தாண்டி சென்ற தம்பியை கண்ட கௌஷிகா, வீரா ஒரு நிமிஷம் நில்லு, நாங்க 3 பேரும் உனக்காகத்தானே காத்திருக்கோம், தெரிஞ்சு நீ எப்படி போற கேட்டவாறே அவனை நிறுத்த தன் சகோதரி கூறியதை கேட்டு நின்றவன் அவர்களின் புறம் திரும்பி, என்கிட்ட என்ன பேசணும் எல்லாரும் கேட்டுக்கொண்டே நின்றான். நீ உன் இஷ்டத்துக்கு வர்ற போற, எப்ப பார்த்தாலும் கோவமாவே நடந்துக்கிற, சரியா வீட்டுல பேசவும் மாட்டிக்க சாப்பிடவும் மாட்டிக்க, உன் மனசுல நீ என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ இப்படி நடந்துக்கிறதுக்கு என்ன காரணம், அதையாவது சொல்லு சற்று கோபமாகவே கேட்டாள் கௌஷிகா. இதை கேட்கத்தான் நீ மும்பையிலேருந்து வந்தையா? என் வேலை எப்படிப்பட்டதுன்னு உனக்கு தெரியும்லக்கா, தெரிஞ்சும் நீ இப்படி கேட்டா என்ன அர்த்தம்? நீ இப்படி நடந்துக்கிறது உண்மையான காரணம் உன் வேலை தானாடா, இல்லை இதுவா? கேட்டவாறு மதுவின் திருமண அழைப்பிதழை அவனின் கரங்களில் கொடுத்தாள். முன்பகுதியில் ஜோடியாக இருந்த இருவரை கண்டதுமே யார் அழைப்புதல் என தெரிந்துவிட, இப்ப இதுக்கு என்ன, இதை என்கிட்ட கொடுக்குற கேட்டவாறே அதை தன் கரங்களிலேயே வைத்துக் கொண்டான். என்ன நடக்குதுடா, உனக்கு இதை பத்தி தெரிஞ்சும் நீ என்கிட்ட சொல்லல, நிச்சயதார்த்தத்தை நிறுத்தாம கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்திருக்க, இதுக்கு என்ன வழின்னு தெரியாம அவ மேல கோவப்பட்டுட்டு வேலையே கதின்னு சுத்திக்கிட்டு இருக்கடா, அவ நீ உயிரா நினைச்சு விரும்பின பொண்ணுடா ஆதங்கத்துடன் கேட்டுக்கொண்டே சென்றாள் கௌஷிகா. அதான் என்ன உயிரோட கொன்னுட்டாளேக்கா, என்ன என்ன பண்ண சொல்ற? அவ சொல்றது மாதிரி அவளோட கல்யாணத்துக்கு போய் பாதுகாப்பு தந்து நடத்தி வைக்கணும்னு சொல்றியா? கோபமாக கேட்க, டேய் நீ அவ கல்யாணத்துக்கு பாதுகாப்பு தர வேண்டாம், அவளுக்கு பாதுகாப்பு கொடுறா. எந்த நொடியும் நீ அவளுக்கு துணையா இருக்கணும்டா, அதான் உண்மையான நேசம். அவகிட்ட நீ உன் காதலை சொல்லாம இருக்க, முதல்ல சொல்லுடா, அவ நிச்சயமா புரிஞ்சுப்பா. இங்க பாருக்கா, என் மனசுல மட்டும் அவ மேல அபிப்பிராயம் இருந்தா போதாது, அவ மனசுலயும் நான் இருக்கணும். ஆனா இந்த ஜென்மத்துல அவளோட மனசுல எனக்கு மரியாதை மட்டும்தான்க்கா இருக்கும். அதுவும் நான் அவளுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருந்தா மட்டுமே. அவளோட மனசுல என்னைக்கும் என் மேல காதல் வரவே வராது. அது எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு. இனிமே இதை பத்தி பேசாதக்கா. உனக்கு பத்திரிக்கை கொடுத்துருக்காளா, நீ போயிட்டு வா, என்ன எதுவும் சொல்லாத, இதோட இதை முடிச்சிடலாம் கூறியவனோ விலகி செல்ல முயன்றான். டே நீ விரும்பின பொண்ணுடா அவ மாடிப்படி நோக்கி சென்றவனை கண்டு கேட்க, என்னைக்கும் நான் நேசிச்ச பொண்ணுன்னா அது அவ மட்டும்தான்க்கா, என் மனசை விட்டு மாறவே மாறாது இது நடந்து கொண்டே கூறியவாறே சென்றான். அவன் சென்றதும் தன்னை பெற்றவர்களின் புறம் திரும்பியவள், என்னம்மா இது, அவளை மட்டும்தான் விரும்புறேன்னு சொல்றான், கல்யாணத்தை நிறுத்தவும் மாட்டிக்கான், காதலை சொல்லவும் மாட்டிக்கான் வருத்தத்துடன் கூற, வீரா சொல்ற மாதிரி அந்த பொண்ணு மனசுலயும் காதல் வரணும்ல கௌஷிகா, நம்ம நினைச்சா என்ன பண்ண முடியும் சொல்லு, நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் அந்த மாயக்கண்ணை பாத்துக்கிடுவான் கூறிவிட்டு நந்தனும் எழுந்து சென்றார்.
தேவகியும் செல்ல பூஜை அறைக்கு வந்த கௌஷிகா புன்னகை முகத்துடன் இருந்த கண்ணனை கண்டவள், மாயக்கண்ணா, நீ மட்டும் சந்தோஷமா இருந்தா போதாதா? நாங்களும் சந்தோஷமா இருக்க வேண்டாமா? ஏதாவது மாயம் பண்ணி வீராவோட மௌனத்தை உடைச்சி காதல சொல்ல வச்சிருப்பா. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திருக்கண்ணா. தன் மனதில் இருப்பதை புலம்பி விட்டு சென்றாள். மறுநாளே கௌஷிகா மும்பை கிளம்ப பெற்றவர்களோ இன்னும் 2 நாள் இருந்துவிட்டு செல்லுமாறு கூற அவளோ தன் கணவனை காரணமாக காட்டி கிளம்பியே சென்றாள். அதன் பின் நாட்கள் செல்ல திருமணத்திற்கு தேவையான ஏற்பாடுகள் துரிதமாய் நடந்து கொண்டிருக்க விக்ரமன் தன்னை அழைத்து பேசாதது மதுவிற்கு ஒரு விதத்தில் சந்தோஷத்தையே அளித்தது. எப்போதும் போலே அலுவலகம் செல்ல வீட்டுக்கு வரவென்று தன் நாட்களை கழித்துக் கொண்டிருந்த மகளை கண்ட இந்திரா, என்ன மது, இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு கல்யாணம்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? வேலை முடிந்து சோஃபாவில் வந்து அமர்ந்த மகளை கண்டு கேட்டார். ஏன் அப்படி சொல்ற? அவளுடனே வந்த வேலவன் புரியாமல் கேட்க, பின்ன என்னங்க, இவ எப்ப பார்த்தாலும் உங்க கூட ஆபீஸையே கட்டிட்டு அழுகுறா. இவ வயசு பொண்ணுங்க இந்த நேரம் பார்லரு ஷாப்பிங்னு சிட்டா பறந்துகிட்டு இருப்பாங்க. தன் மகளை கண்டவாறு கணவனிடம் கூறினார் இந்திரா. விடு இந்திரா, என் பொண்ணுக்கு அதெல்லாம் தேவையில்லை, அப்படித்தானே மது? வேலவன் கேட்க தன் தந்தையை கண்டு தலையாட்டியவாறு லேசாக சிரித்தாள். சரிங்க, அவ நாளையிலேருந்து ஆஃபீஸ் போக வேண்டாம், வீட்டிலே இருக்கட்டும். நாளைக்கு மஞ்சள் குத்த போறாங்க மாப்பிள்ளை வீட்டில். இதுக்கப்புறம் அவளும் மாப்பிள்ளையும் வெளியே போறது சரியில்லைங்க. என்ன இந்திரா, நீ இன்னும் எந்த காலத்துல இருக்க? அதெல்லாம் வரலாம், இன்னும் ஒரு வாரம் தானே அவளால் ஆஃபீஸ் வர முடியும், அதுக்கப்புறம் முடியாதுல்ல, அது வரைக்கும் வரட்டுமே என் மக. வேலவன் தன் மனைவியிடம் உரைக்க அதை கேட்ட மதுவர்ஷினியும், ஏன் அப்படி சொல்றீங்கப்பா, அதுக்கப்புறம் நான் வந்தா என்ன? சந்தேகமாய் கேட்டாள். இல்லம்மா, நீ வேற வீட்டுக்கு போயிருவ, அங்க உன்னை வேலைக்கு அனுப்புவாங்களான்னு தெரியாதுல்ல, அதான் சொன்னேன். இங்க பாருங்கப்பா, அவங்க என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, நான் என்னோட ஆபீஸ்க்கு வரத்தான் செய்வேன், அதை யாராலையும் தடுக்க முடியாது. வேணும்னா உங்க சம்மதிக்கிட்ட இப்பவே இதை பத்தி பேசிக்கோங்க. அதிகாரமாய் சற்று கோபத்துடன் கூறிவிட்டு எழுந்து சென்றாள் மதுவர்ஷினி. என்னங்க இவ எப்படி சொல்லிட்டு போறா, இப்ப இதை எப்படி சம்மந்தி வீட்டுல சொல்ல? தயக்கமாய் கேட்க, இங்க பாரு இந்திரா, அவ சொல்றது சரிதானே, எனக்கு அப்புறம் முழு பொறுப்பும் அவகிட்ட தானே போகணும், அதை அவ இப்பவே பார்க்கட்டுமே, நான் பேசிக்கிறேன் மாப்பிள்ளை கிட்ட கூறிய வேலவன் தன் அறைக்கு சென்றார். கிருஷ்ண பகவானே, இந்த கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாம நல்லபடியா நடக்கணும்ப்பா. இந்திரா வேண்டிக் கொண்டு தன் வேலையை பார்க்க செல்ல கௌஷியின் வேண்டுதலும் இந்திராவின் வேண்டுதல் இரண்டையும் ஏற்றுக்கொண்ட அந்த மாயக்கண்ணன் சிரித்தவாறு இருவரின் வீட்டு பூஜை அறையில் வீற்றிருந்தார். அனைவருக்கும் திருமண அழைப்புதல் கொடுத்து முகூர்த்த கால் பந்தல் நட்டி வீடே வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு விளக்குகளாலும் ஜொலித்துக் கொண்டிருந்தது. திருமண நாள் நெருங்கியதை காட்டிக் கொண்டிருந்தது.
கௌஷிகா மனோரஞ்சன் இருவரையும் அழைத்து கண்டிப்பாக தன் திருமணத்திற்கு வருமாறு உரைக்க அவர்களும் சரி என்றனர். கௌஷிகா செல்ல தயங்க அவளை சமாதானப்படுத்திய மனோ மதுவின் திருமணத்திற்கு அவளையும் தன் மகளையும் மட்டும் அனுப்பி வைத்தான். நாளை திருமணம் என்பதால் அன்று வீட்டிலிருந்த மதுவர்ஷினியின் கைபேசிற்கு அழைத்தாள் கௌஷிகா. கௌஷிகாவின் நம்பரை கண்டதும் அக்கா சொல்லுங்க சந்தோஷமாய் கேட்க, மது நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீ அதுக்கு உண்மையை மட்டும்தான் சொல்லணும் சரியா? ம் சரி சொல்கிறேன்க்கா. உனக்கு இப்போ நடக்க போகிற கல்யாணத்தில் முழு விருப்பம் தானே, இல்லை யாராவது கட்டாயப்படுத்துனாங்களா? சந்தேகமாய் கேட்டாள். திடீர்னு ஏன் இப்படி கேட்குறீங்கக்கா? புரியாமல் கேட்க, அன்னைக்கு உன்னை டெக்ஸ்டைலில் வச்சு பார்க்கும்போது ஏதோ சரியில்லைன்னு தோணுனது, அதான் கேட்குறேன். நீ நல்லா தானே இருக்க, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல உனக்கு? அவள் கேட்டதும் தனக்குள்ளே அழுத மதுவர்ஷினி, அக்கா இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் சொன்னது என்னை பெற்றவங்களுக்காக மட்டும்தான்க்கா. அவங்க சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம், அவங்களுக்காக மட்டும்தான். நான் அந்த உலகம் என்னை விட்டாலும் யாருமே இல்லை, எனக்காக மட்டும்தான் அவங்க வாழ்கிறாங்க, அவங்களுக்காகத்தான்க்கா நான் சம்மதம் சொன்னேன் இந்த கல்யாணத்துக்கு. கலங்கியவாறே உரைக்க, அப்போ உனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லையா மது? நீ ஏன் மது இப்படி பண்ற? இது உன்னோட வாழ்க்கை, உனக்கு வாழ்க்கைய துணைய நீ தான் தேர்ந்தெடுக்கணும், நீ பண்றது தப்பு மது. அக்கா எனக்கு இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணித்தானே ஆகணும், அது நான் பார்த்தா என்ன, இல்லை எங்க அப்பா அம்மா பார்த்தா என்ன? விரக்தியுடன் கூற, என்ன சொல்லணும்னு தெரியல மது, எனக்கு நீ சந்தோஷமா இருக்கணும் அவ்வளவுதான். இது சரிதானா? இந்த வாழ்க்கையை நம்மளால வாழ முடியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு மது, ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். ஆறுதல் கலந்த அன்பாய் கூறினாள் கௌஷிகா. அக்கா எனக்கு இது வரைக்கும் கூட பிறந்தவங்கன்னு சொந்தம்னு யாருமே இல்லை, உங்க துணை மட்டும்தான் எனக்கு என்னைக்கும் வேணும்க்கா. என்னன்னு தெரியலக்கா, நீங்களும் சாரு என் கூட இருந்தா நான் அவ்வளோ பாதுகாப்பா ஃபீல் பண்றேன். என்னை பெற்றவங்களுக்கு அப்புறம் உங்களை விட்ட எனக்கு யாருமே இல்லைக்கா. சார் என் மேலே கோவமா இருக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியல. 1 வீக் முன்னாடி நான் அவரை பார்த்தேன், ஆனால் அவர் என்கிட்ட இருந்து விலகி போயிட்டாருக்கா, பேசக்கூட மாட்டிக்காரு. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தாலோ தப்பு பண்ணியிருந்தாலோ என்னை மன்னிச்சிட சொல்லுங்கக்கா. நாளைக்கு சாரை கண்டிப்பாக கூட்டிட்டு வாங்கக்கா என் கல்யாணத்துக்கு. மன வருத்தத்துடன் ஏதோ ஒரு சுழலுக்குள் தான் சிக்கப்போவதைப் போல் உணர்ந்தே அவளிடம் கூறினாள் மதுவர்ஷினி. சரி மது, நான் கண்டிப்பா வீரா கிட்ட பேசுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். என்னக்கா கேளுங்க. உனக்கு பார்த்துருக்கமா பையன் உங்ககிட்ட நல்லா தானே பேசுறான், நல்ல விதமாக தானே பழகுறான்? தயங்கிக் கொண்டே கேட்க, அவன் தன்னை இதுநாள் வரை இருமுறை மட்டுமே அழைத்து பேசியதை நினைவு வர, அவர் நல்ல விதமாக தான்க்கா இருக்காரு, என்ன மாதிரி அவங்களும் பெத்தவங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்கன்னு மட்டும் புரியுதுக்கா என்றாள் மதுவர்ஷினி. சரி மது, நான் வச்சிடுறேன் என்ற கௌஷிகா தன் கைபேசியை வைத்துவிட்டு ஏதோ ஒரு யோசனைக்குச் சென்றாள். மறுநாள் விடியல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக துவங்க தன் வேலைக்கு செல்ல கிளம்பிக் கொண்டிருந்த தம்பியின் முன் அலங்காரத்துடன் வந்து நின்றாள் கௌஷிகா. வீரா, நான் மது கல்யாணத்துக்கு போறேன். சரி உன் இஷ்டம், அதை ஏன் என்கிட்ட சொல்ற?
அவளிடம் தான் நேற்று பேசிய அனைத்தையும் கூறினாள் கௌஷிகா. வீரா, இப்போ சொல்லு, அவ மனசுல காதல் வரணும்னு சொன்னியே, இப்ப அவ கல்யாணம் பண்ண போறவன் மேல அவளுக்கு ஒரு துளி கூட நேசமே இல்லடா. மது உன்னை பார்க்கணும்னு விரும்புறான்னா என்ன அர்த்தம்? இதுலயே புரியுதுல அவளோட மனசுல நீ இருக்கேன்னு. தவிப்புடன் கௌஷிகா உரைக்க, அதுக்கு நான் என்னக்கா பண்ண, இது அவளோட முடிவு கூறியவனோ அங்கே ஒரு நொடி கூட நிற்காது விலகிச் சென்றான். அதன் பின் நந்தன், தேவகி, கௌஷிகா, ஆதிரா நால்வரும் கிளம்பி மதுவின் திருமணத்திற்கு செல்ல, தேவகி கௌஷிகாவின் மனதில் துளி கூட சந்தோஷமில்லை என்பது அவர்களின் முகத்திலேயே தெரிந்தது. பிரம்மாண்டமான மகாலில் கூட்டம் அலைமோத தன் ஆசை கனவுகள் அனைத்தையும் சேர்த்து வைத்து இன்று மகளின் திருமண ஏற்பாடுகளை செய்திருந்தனர் பெற்றவர்கள். மணப்பெண் அறையில் மணமகள் அலங்காரம் நடந்து கொண்டிருக்க அங்கே வந்த வீராவின் குடும்பத்தை வரவேற்ற மணியரசன் புன்னகை முகத்துடன் எம்பியாக இல்லாதது ஒரு தந்தையாக அவர்களை வரவேற்று அழைத்து வந்து அமர வைத்தார். அவர்களை கண்டதும் இந்திரா நலம் விசாரிக்க அவரிடம் கேட்டுக்கொண்டு மதுவின் அறைக்கு தன் மகளுடன் சென்றாள் கௌஷிகா. எத்தனை ஒப்பனைகள் செய்தாலும் பொலிவற்று கிடந்த மதுவின் முகம் அவர்களை கண்ட ஒரு நொடியில் பிரகாசமாய் ஜொலித்து தேவதையானாள். மதுக்கா, நீங்க ஏஞ்சல் மாதிரி அழகா இருக்கீங்க ஆதிரா உரைக்க, தன் திருமண புடவை கசங்கினாலும் அதை கண்டுகொள்ளாத ஆதிராவை தூக்கி அணைத்து கொண்டு முத்தமழை பொழிந்தாள் மதுவர்ஷினி. ஊர்மி முத்ரா இருவருக்கும் அவளை அறிமுகப்படுத்தி வைக்க மதுவில் முகத்தில் தெரிந்த இந்த புது பொலிவு அனைவரையும் ஏன் பெற்றவர்களையும் கூட மகிழ வைத்தது. அக்கா, மனோ அண்ணனும் சாரும் வரலையா? நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்களா? கவலையுடன் கேட்க, அம்மா அப்பா வந்திருக்காங்க மது, அவருக்கு முக்கியமான ஆப்ரேஷன் இருக்கிறதால வர முடியல, வீர அண்ணன் கொஞ்ச நேரத்துல வந்துருவாமா என பொய் உரைத்தாள். சரிக்கா, நீங்க என் கூடவே இருங்க என்றவளோ அதன் பின் மகிழ்ச்சியுடன் இருக்க மணப்பெண்ணை அழைத்து வர கூறினார். இந்திரா வந்து கூற கௌஷிகா, ஊர்மி, உத்ரா மூவரும் மதுவர்ஷினியை அழைத்துச் சென்றனர். கௌஷியின் மனம் மட்டும் இதில் கலந்து கொள்ள முடியாது சஞ்சலத்தில் இருக்க அவளை மனையில் விக்ரமனின் அருகில் அமர வைத்து தன் அன்னையின் அருகில் சென்று அமர்ந்தாள் கௌஷிகா. நேரம் செல்ல திருமாங்கல்யம் எடுக்கும் நேரம் கௌஷிகாவின் வேண்டுதல் பலிக்க புதிதாக எவனோ ஒருவன் நிறுத்துங்க என கத்தியவாறு ரத்தம் படிந்த கரையுடன் வந்து நின்றான்.